ஒவ்வொரு நாளும் உணவை வித்தியாசமாக சமைத்து சாப்பிட வேண்டும் என்று நினைப்பேன். அதேபோல் இன்னைக்கு வித்தியாசமான ஒரு தோசை செய்து காட்டலாம் என்று நினைத்தேன். உண்மையிலேயே ரொம்ப சுவையாக இருந்தது. கறி எதுவுமே தேவைப்படவில்லை சாப்பிடுவதற்கு. 2 முட்டை, ஒரு பிஞ்ச் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் நல்லா மிக்ஸ் செய்யுங்க. பின் ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இரண்டையும் பொடியாக நறுக்கி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கியதும் ஏற்கனவே மிக்ஸ் செய்து வைத்த முட்டையை அதனுடன் சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்து விடுங்க. பின் அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து கொள்ளுங்க. நான் ஏற்கனவே தோசை மாவை கரைத்து வைத்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே இந்த தோசை மா எப்படி கரைப்பதென்று சொல்லி தந்திருக்கிறேன். தோசை மா கரைக்கும் போது திக்காக கரைத்து வைங்க. மாட்டிறைச்சி கறி அல்லது கோழிக்கறி இருந்தால் அதனுடன் மிக்ஸ் செய்யுங்க. பின் முட்டையையும் சேர்த்து மிக்ஸ் செய்யுங்க. சீஸ் இருந்தால் ஒரு 3 துண்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்யுங்க. பின் ஒரு மிக்சி ஜாரில் அதை போட்டு 2 சுற்று பீட் செய்து எடுங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து மிக்ஸ் செய்துவிட்டு ஒரு பேனில் தோசையை ஊற்றுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் மறுபக்கம் போட்டு 10 செகண்டில் இறக்கி விடுங்க. பாருங்கள், சூப்பரான தோசை ரெடியாகி விட்டது. ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. கறி எதுவுமே தேவைப்படாது. நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். Thank you.